கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் இந்த காலை நேரத்தில் தெரிவிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலை நேரத்தில் ஒரு சின்ன தியானத்திற்கான ஒரு வசனத்தை நாம் படிப்போம். சங்கீதம் 72ஆம் சங்கீதம் 12வது வசனம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். இந்த வசனத்தை எத்தனை பேர் நம்புறீங்களோ அத்தனை பேர் வாழ்க்கையில் கர்த்தர் இந்த நாளில் ஒரு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிக்கிறவர். உங்களுடைய வாழ்வில் கர்த்தர் கூப்பிடுகிற நேரத்தில் உங்களுடைய செவிகளை, உங்களுடைய வார்த்தைகளை கர்த்தர் கேட்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். பாருங்கள், உதவியும் விடுதலையையும் இயேசு மாத்திரமே தருகிறார். எளிமையானவனுக்கு கர்த்தர் அவனுடைய கூப்பிடுதலை கேட்கிறார். சிறுமைப்பட்டிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் சில உதவிகளை கர்த்தர் செய்ய போகிறார், சில நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறார், சில விடுதலைகளை கர்த்தர் இந்த நாட்களில் கர்த்தர் செய்ய போகிறார். இந்த அருமையான வசனத்தின்படியே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் கர்த்தர் மாற்ற உங்கள் கூப்பிடுதலை அதிகமாக்குங்கள், உங்கள் ஜெபத்தை அதிகமாக்குங்கள், தினம் அவரோடு பேசுங்கள். ஜெபம் அதிகமாக இருந்தால் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை காண செய்வார். கூப்பிடுகிற எளியவனை என்றால் அவன் கூப்பிடுவான். எளியவன் எப்பொழுதும் கூப்பிடுவான். நீங்கள் உங்கள் துன்ப நேரத்தில் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்திற்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எளிமையாக இருக்கிறவங்களுடைய வாழ்விலும் சிறுமைப்பட்டிருக்கிறவங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் உதவியையும் அற்புதத்தையும் விடுதலையும் தர வல்லவராக இருக்கிறவர். இந்த காலை நேரத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் விடுதலையையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வர்ஷிக்க பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.